ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்து மதம் என்பது உலகத்தில் உள்ள விஞ்ஞான வடிவிலான மதங்களில் ஒன்றாகும். அதன் வழக்கங்களும் மரபுகளும் காரண காரிய தொடர்புடையவை. விஞ்ஞான காரணங்களை அதன் பின் அது வைத்திருக்கும் ஒவ்வொரு சடங்குகளும் நாம் நலமுடன் இருப்பதற்காகவே உருவாக்கப்பட்டவை. பழங்கால மரபுகளுக்கு பின்னால் உள்ள அற்புதமான இந்த விஞ்ஞான காரணங்கள் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படியான இந்த இந்து மத சம்பிரதாயங்கள் பற்றி நாம் அறிந்து கொள்வோம். நமஸ்காரம். நமஸ்காரம் செய்வது இந்தியர்களின் வழக்கம். பொதுவாக இதை மற்றவர்களுக்கு அளிக்கும் மரியாதையாகத்தான் பார்க்கின்றனர். ஆனால் நமஸ்காரம் செய்கையில் இரண்டு கைகளையும் ஒன்று சேர்க்கும்போது உங்களின் விரல் நுனிகள் அனைத்தும் ஒன்று சேரும். அவற்றை ஒன்றாக அழுத்தும் போது பிரஷர் புள்ளிகள் செயல்பட தொடங்கும். இதனால் அந்த நபரை நீண்ட நாட்கள் மறக்காமல் இருக்கச் செய்யும். பொட்டு வைத்தல். ஒவ்வொரு பெண்ணும் நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்வது வழக்கம். நெற்றியில்தான் ஆக்னேய சக்கரம் இருப்பதாக கூறப்படுகிறது. நெற்றியில் பொட்டு வைக்கும்போது அந்த சக்கரம் தானாக செயல்பட தொடங்கிவிடும். அது உடலில் உள்ள ஆற்றல் திறனை இழக்க விடாமல் செய்யும். மேலும் புத்தி முனைப்படுத்தலை மேம்படுத்தும் என்று அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகின்றது. சிந்து சமவெளி காலங்களில் இருந்தே பெண்கள் குங்குமத்தை தங்கள் நெற்றியில் சூடிக்கொள்வதாக சில குறிப்புகள் உள்ளன. மெட்டி அணிதல். திருமணமான இந்து பெண்கள் மெட்டி அணிவது வாடிக்கையான ஒன்று. அது வெறும் அலங்காரத்துக்காக மட்டுமில்லை, பெண்களின் உடல் ஆரோக்கியத்துக்காக. பொதுவாக பெரு விரலுக்கு அடுத்த விரலில்தான் பெண்கள் மெட்டி அணிவார்கள். இந்த விரலில் இருந்து செல்லும் நரம்பு கர்ப்பப்பை மற்றும் இதயத்துக்கு நேரடியாக செல்கிறது. இரண்டாம் விரலில் மெட்டி அணிவதால் கர்ப்பப்பை வலுவடைந்து இரத்த ஓட்டம் சீராக உதவும். கோவில் மணிகள். கோவில் மணிகள் சாதாரண உலோகத்தில் செய்யப்படுவது கிடையாது. Cadmium, zinc, lead, copper, nickel, chromium மற்றும் மாங்கனீஸ் போன்ற பல உலோகங்களை கொண்டு செய்யப்படுபவை. இந்த மணியை ஒலிக்கச் செய்யும் போது ஒவ்வொரு உலோகமும் ஒவ்வொரு தனித்துவமான ஒலியை எழுப்பும். அது உங்கள் இடது மற்றும் வலது மூளையை இணைக்கச் செய்ய உதவுகிறது.
கூர்மையான இந்த சத்தம் 7 நொடிகள் வரை நீடிக்கும். மணியில் இருந்து எழும் எதிரொலி உங்கள் உடலில் உள்ள 7 மையங்களையும் தொடும். இதனால் மணி ஒலித்த உடனேயே உங்கள் மூளை சில வினாடிகளுக்கு வெறுமையாகிவிடும். அப்போது மெய் மறதி நிலையை அடைவீர்கள். அந்த மெய் மறதி நிலையில் உங்கள் மூளை செல்வதை வரவேற்கும் பண்பை பெரிதாக அறிவியல் கூறுகின்றது. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான இந்துக்களின் வீடுகளில் துளசி செடியுடன் கூடிய மாடம் இருக்கும். அதனை தினசரி வழிபடுவார்கள். அதற்கு காரணம் துளசியில் உள்ள கபம் பிரச்சனையை போக்குதல், இரத்த சுத்தகரிப்பு போன்ற உயர்ந்த மருத்துவ குணங்கள். துளசி செடியின் மகத்துவத்தை புரிந்து கொண்ட பழங்கால முனிவர்கள் அது அழிந்து விடாமல் காப்பதற்காக அதனை வழிபடும் சடங்கை உண்டாக்கினார்கள். துளசி பெருமளவு ஆக்சிஜனை வெளிப்படுத்துவதால் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. அரசமரம். அரசன் என்றால் ராஜா, முதன்மையானவர். காற்றில் உள்ள மாசை குறைத்து ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்துவதில் இதுதான் முதன்மையானது. ஒரு அரச மரமானது 1 கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள ஆக்சிஜனை சுத்தப்படுத்த வல்லது என ஆய்வில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அரச மரம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக அரச மரத்தோடு விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை செய்து சுற்றும் அறிவியலும் இதுவே காரணம். ஆனால் இரவு நேரத்தில் அரச மரத்தை சுற்றக்கூடாது. அதனால் இந்த மரத்தை பாதுகாப்பாக வைத்திடவே அதை புனித மரமாக கருதுகின்றனர். உணவுக்கு பின் இனிப்பு உண்ணுவது. இந்தியாவில் காரசாரமான பதார்த்தங்களோடு ஆரம்பிக்கும் உணவு இனிப்பு பண்டங்களுடன் முடிவடையும். அதற்கு காரணம் செரிமான அமைப்பு மற்றும் அமிலங்களை செயல்படுத்த செய்வது காரசாரமான உணவுகள். இந்த செயல்பாட்டை குறைத்திடும் இனிப்புகள். அதனால் உணவருந்திய பிறகு இனிப்புகள் உண்ண பரிந்துரைக்கப்படுகின்றது. கைகளில் மருதாணி வைப்பது அலங்கார காரணத்தை தவிர மருதாணி என்பது சக்தி வாய்ந்த மருத்துவ மூலிகையாகும். திருமணம் என்பது பெண்களை பொறுத்தவரை அழுத்தத்தை உண்டாக்கும். குறிப்பாக மணப்பெண்ணுக்கு மருதாணி தடவி கொண்டால் அது நரம்புகளை குளிரச் செய்யும். இதனால் தான் மணப்பெண்ணின் கைகளிலும் கால்களிலும் மருதாணி தடவப்படுகிறது. அதோடு ஆரம்ப நிலையில் உள்ள மனநோயை வராமல் தடுக்கும் ஆற்றல் மருதாணிக்கு உண்டு.
தரையில் அமர்தல். நாம் தரையில் அமரும்போது சுகாசன் தோரணையில் அமர்கிறோம். இந்த தோரணை செரிமானத்தை மேம்படுத்தும். வயிறு அழுத்தப்படுவதால் அதிகப்படியான உணவு உண்பதை தவிர்க்கும். காலையில் சூரியன் வழிபாடு. விடியற்காலையில் சூரிய பகவானை வணங்கும் போது இந்துக்களிடம் உள்ளது. இதற்கு காரணம் விடிகாலையில் வரும் சூரிய ஒளிகள் கண்களுக்கு மிகவும் நல்லதாகும். மேலும் காலையில் விரைவாக எழுந்திருப்பது உடலுக்கு ஆரோக்கியமானது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.